வணக்கம் மக்களே. நமது தமிழக முதல்வர் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா உள்ளூர் அரசியல், அதை தாண்டி தேசிய அரசியல், அதை தாண்டி இப்போ வந்து பன்னாட்டு அரசியல், அதாவது இன்டர்நேஷ்னல் பாலிடிக்ஸ் வந்து அதிகமாக பேசுகிறத பார்க்க முடியும். ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். என்ன கொடுத்திருந்தார்? தெற்கு ஆசியாவிலே தமிழ்நாடு வந்து ஒரு முதன்மை மாநிலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது தெற்கு ஆசியாவில் உள்ள நாடுகளில் மாகாணத்தில் தமிழ்நாடு முதன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ்நாடு வந்து ஒம்பது லட்சம் கோடி கடனில் இருக்குது, இது எப்படி முன்னணியில் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியல, அது அவருக்கே தான் வெளிச்சம். சரி, இதை விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த இஸ்ரேல் காசா அந்த போர் நடந்துருக்கு பார்த்தீங்களா, அதில் அப்பாவி பாலஸ்தீனர்கள் வந்து இஸ்ரேல் வந்து கொன்று குவிக்குது, அவங்களுக்கு வந்து உணவு எதுவுமே வந்து அதாவது பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் வந்து அமைப்புகள்லாம் வந்து உணவு கொடுக்குறதெல்லாம் வந்து தடை செய்து அவர்கள் வந்து தரைவழி மார்க்கமாக வந்து தாக்கம் தாக்கம் செய்து தாக்குதல் நடத்துது அப்படின்னு கூட நேற்று கூட பார்த்தீங்கன்னா ஐநாவில் வந்து இதுக்கு எதிரான ஒரு தீர்மானம் கொண்டு வந்துச்சு. அது அமெரிக்கா வந்து வீட்டோ பவர் பயன்படுத்தி அந்த தீர்மானத்தை ரத்து செஞ்சு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி அப்பாவி பாலஸ்தீனர்கள் ஹமாஸ் அந்த இதில் வந்து கொல்லப்படுறதுல நம்முடைய முதல்வர் வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவர்களுக்கு வந்து அவருடைய மனித உரிமைகள் காக்கப்படணும், அந்த பாலஸ்தீனர்கள் வந்து தாக்கப்படுறதை வந்து இஸ்ரேலால் நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அப்போ இது வந்து இந்த உலக அரசியலில் நம்முடைய முதல்வர் ரெண்டாவதாக பேட்டி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். இது அவர் கொடுக்க போகிறது கிடையாது, இது வந்து ட்விட்டரில் வந்தது, அவர் அட்மின் தான் இது போடுவார்னு வச்சுக்கோங்க. இவர் வந்து நமது முதல்வருக்கு வந்து பாலஸ்தீனம்னா பற்றி புரிதல் இருக்கா இல்லையாங்கிறது தெரியாது. ஏன்னா அவர் வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குற கேள்வியவே வந்து இந்த கேள்விக்கு இந்த கேள்வி அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து ஊரு தெரிஞ்சு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. சரி விடுங்க, அதை பற்றி நம்ம வந்து பேசக்கூடாது. இருந்தாலும் நம்மளை பொறுத்த மட்டும் முதல்வர் அவர்களுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்லேருந்து நேரடியாக இந்த மாதிரி பாலஸ்தீன இதை பற்றி ஒரு அறிக்கை வந்திருக்கு. இப்போ எனக்கு சில கேள்விகள் தோணுச்சு. இந்த மாதிரி நீங்கள் உலகத்தில் உள்ள நாடுகள் அங்குள்ள மக்கள் பாதிக்கப்படுறது அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து வருத்தப்படுறீங்க, உங்களுடைய அந்த மனித நேயத்தை வந்து நான் பாராட்டுறேன், அதுக்கு வந்து தலை வணங்குகிறேன், அதிலெல்லாம் இந்த மாற்று கருத்து தெரியாது. ஆனால் உங்களுக்கு ஓட்டு போட்ட தமிழ்நாட்டு மக்கள் உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சு, உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் உங்கள் பையனுக்கும் ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்ச இந்த தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் அவதிப்படுறாங்களே, அவங்களுடைய குரல் உங்களுக்கு எட்டவில்லையா அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வி. முதல் இது, இந்த தூய்மை பணியாளர்கள் என்ன கேட்குறாங்க? எங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு பணி, அதாவது சென்னையில் உள்ள இந்த துப்புரவு பணியாளர் அந்த கான்ட்ராக்டை வந்து ராம்கிங்கிற ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்குறீங்க, இதனால் அவங்க வந்து எங்களை வந்து வேலையை விட்டு நீக்கிடுவாங்க, நாங்கள் வந்து இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக எங்களுக்கு வந்து இந்த இதில் குப்பையோடையே வாழ்ந்துட்டு இருக்கோம், இனிமேல் இதை தவிர அதாவது இதுக்கு கீழே எங்களால் வேறு எந்த வேலையுமே செய்ய முடியாது, அப்போ நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி இன்னும் சொல்லப்போனால் வட சென்னையில் வந்து திமுக தொடர்ந்து ஜெயிக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த சமூகத்தின் விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் தான். அவங்க தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்கிறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க. அவங்களே நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, தூக்கி வீசியில் குப்பையை வீசுகிற மாதிரி வீசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ரிப்பன் பில்டிங் முன்னாடி ஆகஸ்ட் மாதம் பதிமூணு நாட்கள் போராடினாங்க. அந்த சுதந்திர தினம் வருது அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நைட்டு என்ன செய்கிறீங்க, எல்லாத்தையும் வெக்கேட் பண்ணி காவல்துறையை வச்சு அவர்களால் கடுமையாக தாக்கப்பட்டு அது தொடர்பான வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றம் வந்து காவல்துறையினர் இருந்த அத்துமீறலை ரெண்டு வழக்கறிஞர்கள் கடுமையாக தாக்கப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி பார்த்திபன் தலைமையில் ஒரு விசாரணை குழு அமைக்குது. இதை எதிர்த்து இந்த மாதிரி நீங்கள் விசாரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி போகிறீங்க. இது எந்த என்னத்தை சொல்கிறது? இது வந்து நீங்கள் உண்மையாகவே வந்து சமூக நீதி ஆட்சியாக ஏழை மக்கள் மீது கொஞ்சம் அக்கறையாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன செஞ்சுருக்கணும், காவல்துறை இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, அல்லது அவங்க போராட்டம் நடத்தையிலே என்ன செஞ்சுருக்கணும், கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தியாப்பா அதெல்லாம் வேணாப்பா அந்த மக்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கணும். ஆனால் ஏதோ ஒரு நிறுவனம், அதாவது ஆந்திராவில் உள்ள ஒரு ராம்கின்னு ஒரு நிறுவனத்துக்காக ராம்கி வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் வந்து ஆட்சிக்கு வரலை. ஆனால் அந்த நிறுவனத்துக்காக நீங்கள் என்ன செய்கிறீங்க, உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை வீதியில் வீசி எறிஞ்சு அவர்கள் மீது அடக்குமுறை கொண்டு வரப்பட்டு அதை நீதிமன்றமாக வந்து வழக்கு எடு கையில் எடுத்து ஒரு விசாரணை இருக்குது. அந்த விசாரணை கூடாது அப்படின்னு சொல்லி போகிறீங்களா? அப்போ இதை வந்து என்னத்தை சொல்கிறது? அப்போ இங்கே வந்து பாலஸ்தீனத்தில் மக்கள் மட்டும் பாதிக்கப்பட்டால் அது வந்து மனித உரிமை மீறல். அப்போ இங்கே தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் மீது இந்த மாதிரி பாதிக்கப்படுறாங்களே, அப்போ அது வந்து மனித உரிமை மீறல் கிடையாது. அவங்க வந்து என்ன, சென்னையில் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் இருபதனாயிரம் சம்பளத்தை வச்சுட்டு குடிசையில், அதுவும் அந்த கூவம் ஆற்றக்கரையில் ஷெட்டு போட்டு அவங்க வாழக்கூடிய வா வாழ்க்கை இருக்குது. இதுக்கும் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, வந்து உழ வைக்கிற மாதிரி இந்த நடவடிக்கைகள் இருக்குது. அப்போ இது மீது ஏன் நீங்கள் வந்து கருத்து க கரிசனம் காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறதான் முதல் கேள்வி. ரெண்டாவது, மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அரசு மருத்துவமனையில் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கர்ப்பிணி பெண்கள் இருபத்தஞ்சி பேர்த்துக்கு வந்து அங்கே உள்ள ஜிஹெச்சில் வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா ஊசி போட்டிருக்காங்க. ஊசி போட்டப்போ சாதாரண ஆன்டிபயோட்டிக் நோய் எதிர்ப்பு ஊசி போட்டப்போ ஊசி போட்ட உடனே அவங்களுக்கு வந்து ஜுரம், காய்ச்சல், அந்த இது வந்திருக்கு. அதாவது உடம்பு வளவளக்கிறது எல்லாம் பயந்து போய் ஒருத்தவங்க மட்டும் வந்திருந்தால் பிரச்சனை இல்லை, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேர் தொடர்ந்து வந்திருக்கு. உடனே மருத்துவர்கள் வந்து அந்த ஊசியை வந்து ஆய்வு செஞ்சு அதுக்கப்புறம் அவங்க உள்ளவங்களாம் வந்து ரெண்டு பேர் ரொம்ப சீரியஸாக இருந்து பக்கத்தில் உள்ள சிதம்பரத்தில் உள்ள அந்த அண்ணாமலை அந்த மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பிச்சி வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ மீதி உள்ளவங்களாம் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ இதுக்கு வந்து முதல்கட்ட ஆய்வில் என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னா, அந்த ஊசி ஏதோ பிரச்சனை இருக்குது, அந்த ஆன்டிபயோட்டிக் போட்ட ஊசியில் ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே சம்பவம் முன்னாள் அதிமுக எடப்பாடியார் ஆட்சியில் நடந்துச்சுன்னா இந்நேரம் ஊடகங்கள் வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் ஒப்பாரி வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அரசு வந்து எவ்வளோ ஊழலாக இருக்குது, எவ்வளோ வந்து லஞ்சம் வாங்கிட்டு ஊழல் கமிஷன் வாங்கிட்டு இந்த மாதிரி சப்ஸ்டாண்டர்டு வந்து அதாவது தரமற்ற இந்த மாதிரி மருந்துகளை கொடுத்து ஏழைகளை கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, அவர் வந்து மாசு வந்து பேட்டி கொடுக்குறாரு, தப்பு நடந்திருக்கு, நாங்கள் வந்து விசாரிக்கிறோம் அப்படிங்கிறாரு. இது வரைக்கும் எந்த அந்த டெண்டர் கான்ட்ராக்ட் யார் விட்டாரோ அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா? யார் இதற்கு காரணமான அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு போடப்பட்டுச்சா? சப்போஸ் இந்த இருபத்தஞ்சி பேரில் இறந்து போயிருந்தாங்கன்னா என்ன ஆயிருக்கும்? அதில் வந்து ஒரு உயிர் கிடையாது. இருபத்தஞ்சி இன்ட்டு ரெண்டு ஐம்பது பேர் அதில் வந்து ஐம்பது கர்ப்பிணி பெண்கள். யோசிச்சு பாருங்கள், ஐம்பது உயிர் அதில் இருக்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்ல பாருங்கள், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உத்தரப்பிரதேசில் ஒரு அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் பற்றாக்குறையினால கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது பேர் இறந்து போயிட்டாங்க. அது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. அதுக்கு வந்து அது குழந்தைகள் தான் நினைக்கிறேன். குழந்தைகள் அந்த ஆக்சிஜன் இல்லாதனால இறந்து போயிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மீடியாவும் இதை பற்றி திரும்ப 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 பேசிக்கிட்டே இருந்தாங்க. உத்தரப்பிரதேசில் அங்கே நடக்குது, அங்கே உள்ள எதிர்கட்சிகளே அதை வந்து கையில் எடுக்கல. ஆனால் இங்கே உள்ள திமுக ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், பாஜக யோகி ஆட்சியில் அங்கே இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி, அதாவது இங்கே என்ன வந்து என்ன பேச என்ன வந்து மக்கள் மையத்தில் ம ம பொது புத்தியில் விதிக்க நினைக்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி ஆட்சி இங்கே நடந்துச்சுன்னா இங்கேயும் அதே மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத மக்கள் மைண்டில் என்ன செய்யுது இந்த திமுக அரசாங்கம் தன்னுடைய மீடியாவை வச்சுக்கிட்டு திணிக்க நினைக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்திங்கன்னா கடந்த நான்கு ஆண்டுகளாக எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அத்தனையும் மடைமாற்றப்படுது அல்லது வந்து மேலோட்டமாக பேசப்பட்டு அப்படியே அடுத்த அடுத்து அடுத்துன்னு கடத்தப்படுகிறது. இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நினைக்கிறேன், ஒரு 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 பெண், கல்லூரி படிக்கக்கூடிய பெண், அந்த பெண்ணோட பேர் ஜெயஸ்ரீன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து டூ வீலரில் போகிறாங்க. அப்போ வந்து எடப்பாடியாருக்கு ஒரு கட் அவுட் வச்சுருந்தாங்க. அந்த கட் அவுட்டு சரிஞ்சு அந்த பெண்ணு இறந்து போயிட்டாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வீட்டையும் கேத வீடாக்குச்சு இந்த திமுக அப்போது எதிர்கட்சியாக இருக்கல. ஆனால் திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பல சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடந்துச்சு. ஆனால் இதை பற்றி அந்த அளவுக்கு பேசப்படுறதே கிடையாது, கடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ இதிலேருந்து என்ன செய்யுது அப்படின்னா, திமுக வந்து எதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், எதை வந்து மடைமாற்றம் செய்யணும் அப்படிங்கிறத கால்குலேட்டிவாக இருக்கிறாங்க. அப்போ இதுக்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, மக்கள் வந்து விழிப்புணர்வு அடையணும், அரசியல் பேசணும், நாட்டில் என்ன நடக்குதுங்கிறது தெரியணும், அதற்கு பின்னாடி உள்ள அரசியலை தெரிஞ்சுக்கணும். நாம் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நமக்கென்ன நமக்கென்ன நமக்கென்னன்னு இருந்தோம்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த அடுத்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளில் நமது அடுத்த தலைமுறை நாமளே சரி வந்து ஒரு மிகப்பெரிய இன்னலையும் துயரத்தையும் நம்ம சந்திப்போம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், சரி சார் இவ்வளோ பேசுகிறீங்க, ஏன் சார் வந்து சமூகத்தில் வந்து அரசியல் மாற்றமே உருவாக மாட்டேங்குது அப்படின்னா, அதை உருவாகாமல் தடுத்துக்கிறதுல திமுக வந்து முன்னணியாக இருக்குது. இப்போ நடிகர் விஜய் இருக்கிறாரு. இப்போ விஜய் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை உருவாக்குறதே திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்படி கமலஹாசன் வந்து ரெண்டாயிரத்தி பதினா பதினேழு ஜெயலலிதா இறந்ததுக்கப்புறம் வரையில இதே தான் ரஜினி இவருக்கு விஜய்க்கு என்ன இரு மாசு இருந்துச்சோ இதே மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியில் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, அவர் டிவியை உடைச்சார், டார்ச் லைட் உடைச்சார், எல்லாம் உடைச்சார். கடைசியில் திமுகவோட போய் அங்கேயும் வச்சிட்டாரு. அப்பயும் அவர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணார். பாஜக கூட அந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணலை, மற்றவங்கள கூட அதிகமாக விமர்சனம் பண்ணல. அப்போ திமுக வந்து என்ன செய்யுது அப்படின்னா, அதாவது தமக்கு எதிரானவங்களை அப்படியே மக்களுடைய வெறுப்பு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அதாவது Known ghost is better than unknown angels அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஆங்கிலத்தில் ஒரு பிள்ளை. அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்ச ஒரு எதிரியாக இருந்தால் அவனை வந்து நம்ம மடக்கிடலாம். ஒரு தெரியாத ஒரு எதிரி உருவாக்கிட்டான்னா அவனை வந்து நம்மளால் மடக்க முடியாது. அப்படிங்கிறக்காகவே திமுக வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு எதிரியை தானே உருவாக்கி கடைசியில் வந்து அவங்கள வந்து தங்களுடைய இணைச்சிக்கிறோம். இப்போ இது வந்து இப்போ இன்னொருத்தவன்ட்ட கிளம்பி வரான்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவனுக்கு என்ன தெரியும், என்னடா இது எல்லாரும் பேசுனாங்க, இப்போ கமல் பேசுனாரு, அடுத்து விஜய் பேசுகிறாரு, அவர் பேசுகிறாரு, இவர் பேசுகிறாரு, கடைசியில் எல்லாருமே வந்து இந்த திமுக அதிமுகவில் அங்கீகர இதாகிறாங்க, மெர்ஜ் ஆகிறாங்க, இணைஞ்சிடறாங்க. அது அதிமுக கூட சேர மாட்டாங்க, திமுகவில் தான் சேருவாங்க. அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, இவர்கள் வந்து கட்டமைப்போடு உருவாக்கப்படுகிறார்கள். இப்போ விஜயுமே அப்படி தான். விஜய் வந்துலாம் வந்து அப்படியே இவர் வந்து தானாக வந்து மக்கள் மீதும் தமிழ்நாட்டு மீதும் எனக்கு வந்து கோடி கோடியாக சம்பளம் கொடுத்து ரஜினிகாந்த் பேசுன மாதிரிலாம் வந்து இந்த மக்கள் மீது அக்கறையெல்லாம் வரல. இவரும் வந்து திமுகவில் உருவாக்கப்பட்டவர் தான். ஏன்னா எழுதி வச்சுக்கோங்க, இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்று முப்பத்தி ஆறு தேர்தலில் இதோடய அவ்வளோதான் காலியாயிரும்னு வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அவருடைய செயல்பாடுகள் அப்படி இருக்குது. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து கேணத்தனமாகவும் கோமாளித்தனமாகவும், அதாவது ஒரு உண்மையாகவே இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யணும், அரசியலை மாற்றம் கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் அவருடைய நோக்கமே கிடையாது. சினிமாவில் எப்படி ஷூட்டிங் நடத்துவாங்களோ, ஷூ சினிமாவில் வந்து எந்த காட்சிகள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து நடத்துகிறாரு. அதனால் இவருமே வந்து என்னது ஒரு உருவாக்கப்பட்ட ஒருத்தர் தான். ஏன் அப்படின்னா இப்போ இவருடைய பேச்செல்லாம் பாருங்கள், இவர் வந்து காங்கிரஸ் விமர்சனம் மாட்டார், விமர்சனம் செய்ய மாட்டார். அதே மாதிரி திமுகவுக்கு வந்து அதாவது மேலோட்டமாக அவர் வந்து எதிர்க்கிறார் ஒழிய அவருக்கு வந்து எந்த விதமான அரசியல் புரிவு ஞானம் எதுவுமே கிடையாது. இதுதான். சரி, அதனால் தொடர்ந்து அரசியல் பேசுங்கள், தொடர்ந்து இந்த சமூகத்தை வந்து க ஆராயுங்கள். நாம் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அரசியல் தான். அரசியல் பேசி அரசியல் விழிப்புணர்வு, நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு யூடியூப்பில் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க, எல்லோரும் கருத்துக்களை பகிருங்க. நிறைய பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட்டு, ஒரு லைக்கு அது போட கூட பயப்படுறாங்க. அப்படி உங்களோட உயிரை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து என்ன நூறு வருஷம், ஆயிரம் வருஷம், ரெண்டாயிரம் வருஷம் வாழ போகிறீங்களா? அதாவது நேத்தான் ஒன்று படித்தேன், ஒரு எறும்பு இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் நடந்து போகிறீங்க, ஒரு எறும்பை மிதிக்கிறீங்க, மிதித்த உடனே எறும்பு அப்பா சரிப்பா நான் வந்து மிதிப்பட்டேன் செத்துறேன்னு சொல்லி செத்துருமா? சாகாது. கடைசியில் என்ன செய்யும், அது ஒரு நறுக்குன்னு ஒரு கடி, அந்த கடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும், ஆகா நம்ம எறும்பை மிதிச்சிருக்கோம் அப்படின்னு. ஒரே ஒரு நாள் ஆயுள் கொண்ட ஒரு மலர், ஒரு ஃப்ளார், ஒரு ஒரு பூ எடுத்துக்கோங்க. அந்த பூ வந்து என்றைக்காவது நம்ம ஒரு நாள் தான் வாழ போகிறோம், நாளைக்கு வந்து இந்நேரம் நாளைக்கு நம்ம வந்து மரணம் அப்படின்னு சொல்லி அதனால் அது வந்து தன்னுடைய வாசனை வீசாமல் இருக்கா, அல்லது வந்து தே வண்டுகளுக்கு தேன் கொடுக்காம இருக்கா? அப்போ இந்த மாதிரி நாம் சொல்லக்கூடிய இந்த ஆறறிவு இல்லாத பூக்களும் எறும்புகளும் இதுவே கூட கடைசி வரைக்கும் போராடுது. ஆனால் ஆறறிவு பெற்ற மனிதன் பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்கு என்னப்பா இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அமைதியாக இருந்துட்டு போயிடுவோம். இதுதான். தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.